அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இன்டர்லாக் வீடு உங்களுக்கு போட்டிருந்தேன். அது செலவு கட்டுறதுக்கு எப்படி வேறு ஆளை பிடிக்கணும் இதெல்லாம் அதில் நிறைய விவரம் சொல்லியிருப்பேன். என் ஃபோன் நம்பரும் அதிலே போட்டிருப்பேன் உங்களுக்கு. இப்போ 3 வருஷம் ஆயிடுச்சு. வீடு ஸ்ட்ராங்காக இருக்கா, ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லையா, கூலிங்காக இருக்கா? ஏன்னா அப்போ புதுசாக கட்டினால நம்ம சிமெண்ட் வீடு நார்மல் வீடு கட்டினா கூட குளு குளுன்னு தான் தெரியும். நான் கட்டி 3 வருஷம் ஆனதுனால உள்ளே எல்லாம் ஈரம்லாம் காஞ்சிட்ருக்கோம். அப்போ எப்படி குளு குளுன்னு இருக்கா என்னன்னு சொல்லலான்ட்டு நாங்கள் புழங்குன வரைக்கும் எப்படி இருக்குன்னா, நல்லா நார்மல் சிமெண்ட் வீட்டில் எப்படின்னா ஒரு மாதிரி வெக்கையாக இருக்கும். ஃபேன் இல்லாமல் உள்ளே உட்கார முடியாது, வெளியே வந்து உட்கார்ற மாதிரி இருக்கும். ஆனால் இது அப்படி இருக்காது, ஒரேடியாக கொஞ்சம் ஃபேன் இல்லாமல் உட்கார முடியும், அது மாதிரி இருக்கும். அதுக்குன்னு குளு குளுன்னுலாம் இருக்காது. அது மாதிரி மழை காலம் வெயில் காலத்துலலாம் உள்ளே குளிரும். நீங்கள் உள்ள ஜன்னல் இல்லாட்டி கொசு வலை இதெல்லாம் நல்லா நிறையா அந்த ஸ்க்ரீன்லாம் போட்டுக்கிட்டிங்கன்னா குளிராது. ஆனால் நான் குளிர் காலத்தில் நல்லா ரொம்ப குளிருது. வெயில் காலத்தில் ஓரளவுக்கு பரவாயில்ல மாதிரி இருக்குது. இத்தனை வருஷம் ஆகியும் ஸ்ட்ராங்கு கட்டடம் ஸ்ட்ராங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றும் நல்லா இருக்குது. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, எதையுமே நம்ம பராமரிக்கிற விதத்தில் தான் இருக்குது. இந்த கட்டடம் இல்லை, எது நார்மல் சிமெண்ட் வீடு கட்டினாலும் இல்லாட்டி குடிசை வீடாக கட்டியிருந்தாலும் நம்ம பராமரிக்கிற விதத்தில் தான் வீடு ஸ்ட்ராங்கு இருக்குது. இப்போ சும்மா நீங்கள் பார்க்குறீங்க, நான் மறுபடியும் கூட விவரம் சொல்கிறேன் உங்களுக்கு. வெளியே வந்துட்டு அளவு இது கட்டும்போது செலவெல்லாம் முதவே சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஆனால் நான் அந்த என்னோடய பழைய வீடியோவில் போய் தேடினீங்கன்னா கிடைக்கும். இப்போ நான் பாருங்கள், இது போர்ட்டிக்கோ முன்னாடி 11க்கு 22. அது மாதிரி ஆத்தங்குடி கல் ஒன்றும் ஆகலை, நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஒரு தடவை என்ன ஆச்சுன்னா, கல் பெரிய கல்லாக டொம்முன்னு போட்டாங்க இங்கே வந்து எங்கள் அம்மா, ஒரு பெரிய கல்லாக இந்த பாருங்க இது. ஆனால் இதே நார்மல் டைல்ஸாக இருந்துச்சுன்னா ஒரு 10 கல் உடஞ்சி போயிருக்கும். பளபளன்னே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதிரி அழுக்காகிற மாதிரி தெரியும். அடிக்கடி நம்ம தொடச்சி கிடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கணும் ஆத்தங்குடி கல்லை பொறுத்த வரைக்கும். அது மாதிரி சரியான ஆள்கிட்ட விட்டு டைல்ஸ் பதிக்கணுன்றாங்க. என்கிட்ட நம்பர் இருக்குது, அவர் நம்பர் கூட ஆத்தங்குடி கல்லுக்கு பதிக்கிறவரோட நம்பரை நான் உங்களுக்கு வேணால் கேட்டிங்கன்னா தரேன். அவர் நல்லா பதிச்சு கொடுக்குறாரு, ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த செவுருலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெயிண்ட் அடித்து அப்படியே வச்சுருக்கேன். உள்ளே பூசாமல், வெளியும் பூசலை உள்ளேயும் பூசலை. இது ஹால் அப்படியே நல்லா இருக்குது. வெளியே கொஞ்சம் கல் நல்லா இல்லாதனால என்ன ஆச்சுன்னா, ஆரம்பத்தில் போட்ட கல்லுங்கன்னெல்லாம் ஒரு மாதிரி கொஞ்சம் மண் வர ஆரம்பிச்சிச்சு சொறி சொறியாக. அதை பாருங்கள், இப்போ கூட லேசாக தெரியுது. இது பேத்தா மண் வந்துடும். அதை சொறு நல்லா இது பண்ணி விட்டு மறுபடியும் இது பண்ணி வச்சேன். பட்டி பார்த்து பெயிண்ட் அடித்து வச்சுருக்கேன். கீழே அந்த ஈரம் இருக்கிற இடம் அந்த மாதிரி ஓத வருது. அது நார்மல் சிமெண்ட் வீட்லேயும் வருது, இதுலேயும் வருது.
நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வசதியாக நீங்கள் இயற்கை சார்ந்து வாழணுன்னு தான் மனுஷனுக்கு ஆசையாக இருக்குது. தோட்டம் காடோட இல்லாட்டி நல்லா இந்த மாதிரி குடிசை வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, நிம்மதியாக இருக்கணும்னு தான், நிறைய ஆரோக்கியமாக இருக்கணும்னு தான் பார்க்குறோம். ஆனால் முக்கியமாக வீட்டுக்குள்ளே ஆரோக்கியம் இல்லை, நம்ம மனசில் தான் ஆரோக்கியம் இருக்குது. நீங்கள் குடிசை வீட்டில் கட்டிட்டு நிம்மதி இல்லாமல் இருந்தீங்கனாலும் மனம் வெதும்பிட்டே இருக்கணும். அதே மாதிரி நல்லா பெரிய பங்களா பாரம்பரியமாக சுண்ணாம்பு வீடெல்லாம் கட்டி இருந்தாலும் உள்ளே நிம்மதியாக இல்லாமல் இருந்தோம்னா உடம்பு ஆரோக்கியம் கெட்டு போயிடும். இது மேலே கூலிங் டைல்ஸு, கீழே சில்லுன்னு இருக்குது. இது அதே மாதிரி நல்லா வெயிலில் வந்து காலை வச்சாலும் சுடாது. இது நம்ம நார்மல் டைல்ஸ் கடையில் கிடைக்கும். கூலிங் டைல்ஸ் கேட்டிங்கன்னா அனுஜில் நான் வாங்கி ஓட்டினேன், அனுஜ் கம்பெனி. அதனால் பாருங்கள், காசு செலவு பண்ணி நிறைய கட்டடம் கட்டி வாழ்க்கையோட நோக்கமாக கட்டடம் கட்டுறதை மட்டும் வச்சுக்காதீங்க, நிம்மதியாக வாழ்கிறத நோக்கம் வச்சுக்கோங்க. உங்களால் எவ்வளோ காசு செலவு பண்ண முடியும், எவ்வளோ செலவு பண்ணால் நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்களோ அந்த அளவுக்கு அதுக்குள்ளே அந்த அந்த வீடு எப்படி இருக்கலாம்னா, நீங்கள் தென்னை மட்டையை மட்டும் போட்டு அடுக்கியிருக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி பாரம்பரிய வீடாக இருக்கலாம், இல்லைன்னா பெரிய கோடீஸ்வரனா ஒரு ஸ்விம்மிங் பூல் லிஃப்டெல்லாம் வச்சு இருக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த காசை பற்றி கவலைப்படாமல், இல்லாட்டி வாழ்க்கை ஒன்றும் இல்லை சும்மா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், ஏதோ சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போவோன்ற நிறைவோட எதை வேணால் பண்ணுங்கள். ஊருக்காக போட்டி போகிற பெருசாக அவனோட நான் கட்டுறேன், உங்களோட நான் கட்டுறேன், இல்லாட்டி கடனை உடனே வாங்கிட்டு என் பிள்ளை குட்டிக்கெல்லாம் சேர்த்து ஒரு நாலு ரூமாக கட்டி வச்சிட்றேன் எல்லாம் போராடாதீங்க. பிள்ளை குட்டிலாம் அது அது வந்து கட்டும். உங்களால் முடியும், சந்தோஷமாக இருப்பீங்க. காசு நிறையா இருக்குன்னா பிள்ளை குட்டிக்கு சேர்த்து கட்டி வச்சா தப்பு இல்லை. ஆனால் பிள்ளை குட்டி வந்து வேணான்ட்டு விற்றுட்டு போயிடுச்சுன்னா அந்த பக்கமும் இருக்குது. அதனால் உங்கள் அளவில் நிறைவாக இருந்து சந்தோஷமாக எந்த வீடு கட்டினா கடன் இல்லாமல் ஓவராக கடனாளி ஆகாமல் கஷ்டப்படாமல் இருப்பீங்களோ அந்த மாதிரியான வீடு கட்டி சந்தோஷமாக வாழுங்க. இது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, உங்களுக்கு இது இந்த மாதிரி வீடு புதுசு சிமெண்ட் வீடு நார்மலாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது எந்த பிரச்சனையும் வந்து எனக்கு இது வரைக்கும் ஒன்றும் வரல. அதனால் சரி தகவல் சொல்லலான்னு சொல்கிறேன். நான் இதுக்கப்புறம் கட்டினா இப்போ சிமெண்ட் வீடாக வேறு மாதிரி கட்டுவேன், அதை கூட உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுவேன். இப்படி தான் வாழணும்னு இல்லை, எப்படின்னா எதுக்குள்ளேனா எந்த வீட்டிலனாச்சும் வாழலாம், ஆனால் நிம்மதியாக வாழணுன்றது தான் கான்செப்ட்டு. இது நல்லாயிருக்கு, நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, கேட்டிருந்தீங்க. அதனால் சரி திரும்ப ஒரு வீடியோ போடலான்னு போடுறேன் உங்களுக்கு. நன்றிங்க.